Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் இருக்கிற ராஜி நல்லா படித்து பரீட்சை எழுதி பாஸ் ஆன சந்தோஷத்தில் எல்லாரும் இருக்காங்க. இதுக்காக கதிர் ராஜிக்கு கிஃப்டெல்லாம் கொடுக்க ராஜி ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் கதிருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே, என்னால் தான் கதிர் நல்லபடியாக படிக்காமல் இருந்துட்டாரோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்க உடனே கதிர் சொல்கிறாங்க, சீக்கிரமாகவே நீ நினச்ச மாதிரி போலீஸ் ஆக போகிற, நீ மட்டும் அப்படி சாதிச்சு காமிச்சிட்டேனா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படின்னு ராஜியை நினச்சி கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தங்கமயில் தன்னுடைய அம்மா வீட்டில் சோகமாக எதையும் சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத இங்கே பாக்கியம் கவனிக்கிறாங்க. இங்கே தங்கமயில் சாப்பிடாததுனால தான் அடிக்கடி வாமிட் எடுக்கிறாளா, மயக்கம் வருதுன்னு சொல்கிறாளா அப்படின்னு யோசி யோசிக்கிறாங்க. அப்போ தான் தங்கமயில் சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ நான் மாசமாக இருப்பணும்னு தோணுதுமா அப்படின்னு சொல்லி அது என்ன ஏதுன்னு பார்க்க தங்கமயில் மாசமாக தான் இருக்காங்கன்றது தெரிய வர பாக்கியம் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, இந்த ஒரு காரணம் போதும் தங்கமயில், உன் வீட்டில் உன்னை நாங்களே கூட்டிகிட்டு போய் விடுறோம், நீ சரவணன் மாப்பிள்ள கூட சந்தோஷமாக வாழ உன் வாரிசு ஒன்று போதும், இதன் மூலமாக நீ செஞ்ச எல்லா தப்பையும் சரவணன் மாப்பிள்ள மன்னிச்சிருவாரு, கண்டிப்பாக உன்னை பற்றி வீட்டில் யார்கிட்டையும் சொல்லி மாட்டி விடவும் மாட்டாரு, நீ இப்போ மாசமாக இருக்கிறதுனால உன்னை எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க, ஏன்னா பாண்டியன் வீட்டோட முதல் வாரிசை நீ தான் சுமக்கிற அந்த பெருமை உனக்கு மட்டும்தான், எல்லா உரிமையோடையும் உன் மாமியார் மாமனார் வீட்டுக்கு போக சீக்கிரமா கிளம்பு அப்படின்னு சொல்ல, அம்மா எந்த பிரச்சனையும் வராதுல்லன்னு கேட்கும்போது முதல்ல பிரச்சனை வரும் தான் நினச்சேன், இப்போ நீ மாசமா இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கலான்ற தைரியம் வந்துருச்சு, அவங்களும் கண்டிப்பாக நம்ம சொன்ன பொய்யை தெரிஞ்சுக்கிட்டாலும் கண்டுக்க மாட்டாங்க, சொல்லப்போனால் எந்த பிரச்சனையும் வராது, என் மேலே நம்பிக்கை வச்சு நீ சீக்கிரமாக கிளம்பு, சரவணன் தம்பியை பார்க்கறதுக்காக நான் உன்னை பாண்டியன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், இங்கேயே இருக்கிறத விட்டுட்டு அங்கே சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் சந்தோஷமாக இருக்குமா, நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு தங்கமயிலும் பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே பாக்கியம் அவங்களுடைய வீட்டுக்காரர் அப்புறம் பா தங்கமயிலோட தங்கச்சின்னு எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியம் கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாங்க, தங்கமயில் தங்கமயிலோட கல்யாணத்துக்காக நாம் சொன்ன பொய்யால் என் பொண்ணு என் வீட்லேயே இருந்துருவாளோன்னு நினச்சேன், ஆனால் இப்போ சந்தோஷமாக தங்கமயில் மறுபடியும் அங்கே வாழ போகிறா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு தங்கமயிலை கூட்டிகிட்டு பாண்டியனோட வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்த பாக்கியம் எல்லாரையும் கூப்பிட்டு, சமந்தி நீங்கள் பாட்டி ஆயிட்டீங்க, தங்கமயில் மாசமாக இருக்கா, அதான் நாங்களே கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமான விஷயத்த சொல்லலாமே நினச்சோம் அப்படின்னு வீட்டில் இருந்த எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு கோமதி சந்தோஷப்படுறாங்க. ராஜி மீனான்னு எல்லாரும் சந்தோஷமா இங்கே வந்து தங்கமயிலுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. தங்கமயில் கண் கலங்கிக்கிட்டே இங்கே வந்து சரவணன் எங்கே இருக்காரு, அவர்கிட்ட இதை சொன்னால் கண்டிப்பாக மனசு மாறிடுவாரு, என்னை மறுபடியும் பிரிஞ்சு வாழணும்னு நினைக்க மாட்டாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பாண்டியனும் கடையில இருந்து வீட்டுக்கு வராரு. உடனே சம்மந்தின்னு சொல்லி தங்கமயிலோட அப்பா ரொம்ப சந்தோஷமா பாண்டியனோட கையை பிடிச்சி, நீங்க தாத்தாவாயிட்டீங்க, தங்கமயில் மாசமா இருக்கா, இந்தாங்க ஸ்வீட்டெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு தங்கமயிலோட அப்பா ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க அந்த சமயம் அங்கே வந்து சரவணன் கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்ல இங்கே ரொம்ப நாள் இங்கே தங்கமயில் மேலே கோவமா இருந்த சரவணன் ரொம்ப சந்தோஷமா தங்கமயில கண் கலங்கிக்கிட்டே பார்க்கும்போது உடனே கோமதி, தங்கமயிலு உண்மையாவே நீ மாசமா இருக்கியா? கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாத்தியா சரவணா, நம்ம வீட்டு வாரிசை தங்கமயில் சுமந்துட்டு இருக்கா. இனி அவங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம வீட்லயே தங்கமயில நல்லா பாத்துக்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு தங்கமயில் வந்திருக்கா, நீ கூப்பிட்டு போய் தங்கமயில் கிட்ட என்ன ஏதுன்னு பேசு. இன்னும் உன்னை காணுமேனு தங்கமயில் இம்பிட்டு நேரம் தேடிக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லும்போது தங்கமயில பார்த்து சிரிச்சுக்கிட்டே இங்கே வந்து சரவணனும் மெதுவாக தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போறாரு. இங்கே வந்து தங்கமயில் அழுதுகிட்டே, மாமா என்னை மன்னிச்சிருங்க, இனி எந்த பொய்யவும் நான் சொல்லவும் மாட்டேன், உண்மையை நான் மறைக்கவும் மாட்டேன். உங்களுக்கு நான் மாசமா இருக்கிறத கேட்டு உண்மையாவே சந்தோஷம் தானே? என் மேலே இன்னும் கோவமா இருக்கீங்களா, இல்லை கோவம் எல்லாம் போயிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே சரவணனுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியாம இங்கே கண் கலங்கி மெதுவாக சிரிச்சுக்கிட்டே, உன் மேலே கோவம் இருந்தாலும் உன்னையே தான் நினச்சிட்டு இருந்தேன். உன்னை நினச்சிக்கிட்டு என்னால் வேலைக்கு கூட போக முடியல. என்னை நீ ஏமாத்துனதை ஏற்றுக்க முடியலனாலும் இப்போ இந்த வீட்டோட வாரிசை நீ சுமந்துட்டு இருக்க. உன்னை எப்படி நான் வெளியில் அனுப்ப முடியும்? இல்லை நீ செஞ்ச தப்பெல்லாம் நினச்சி உன்னை எப்படி நான் வந்து உன் மேலே கோவப்பட முடியும்? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்ல, மாமா நீங்கள் மனசு மாறுவீங்க, திட்டாம நான் இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது என்னை திட்டாமல் இருந்தீங்கல்ல, அதுவே போதும் மாமா, என்னை மன்னிச்சிருங்க. நாம் இனி சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். நான் என் அப்பா அம்மா வாழ பொய் சொல்லிட்டேன், இனி கண்டிப்பாக உங்ககிட்ட எந்த பொய்யவும் சொல்ல மாட்டேன், உண்மையை நான் மறைக்கவும் மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. உடனே அழுகாத தங்கமயிலு, இப்போ நீ மாசமாக இருக்க, உன்னை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். அதே மாதிரி இன்னொரு தடவை இப்படி பொய் சொல்லி மட்டும் ஏமாத்தாத, அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு வந்த பிரச்சனையை பெருசாக்காம அப்படியே சமாளிச்சுட்டு தங்கமயில பற்றின உண்மையவும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாம அப்படியே விட்டுடுறாரு இங்கே வந்து சரவணன். உடனே பாண்டியனும் அங்கே வந்த தங்கமயிலோட அப்பா அம்மா கிட்ட, நீங்கள் இப்படி சந்தோஷமான விஷயத்த சொல்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே நடந்த பிரச்சனையால் அரசியோட கல்யாணத்தால் நாங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ தங்கமயில் மூலமாக வந்த இந்த சந்தோஷமான விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. இனி எங்கள் வீட்டுக்குன்னு இங்கே எங்கள் வீட்டு வாரிசு வரப்போகிறதுனால தங்கமயிலை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல இப்போ தான் பாக்கியம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ என் பொண்ணை நல்லபடியாக இங்கே கொண்டு வந்து விட்டுட்டோம், இனி தங்கமயிலுக்கு எந்த பிரச்சனையும் வராது, மாப்பிள்ளையும் தங்கமயிலும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா அதுவே போதும் அப்படின்னு தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க பாக்கியம். எல்லாரும் இந்த சந்தோஷத்தில் பேசிகிட்டு இருக்க பாண்டியன் எல்லாரும் முன்னாடியே சொல்கிறாரு, எப்படியோ நம்ம வீட்டில் உள்ள நம்ம மருமக ராஜி படித்து நல்லபடியாக முன்னேறணுன்றதுக்காக நல்ல மதிப்பெண்ணெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே சரவணனோட வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போ தங்கமயில் மாசமாக இருக்கிறதுனா கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல கோமதி. இனி அரசியை பற்றி யோசிக்க வேண்டாம், அரசியவ வாழ்க்கையை பார்த்துப்பா. இனி நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும், கவனிச்சுக்கணும். தங்கமயில எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்க. தங்கமயில நல்லா சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், தேவையில்லாமல் நிறைய வேலையெல்லாம் செய்யக்கூடாது சரியா நாங்கள் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது தங்கமயிலு அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமாக பேச பாண்டியன் இப்படி பேசுனதை கேட்டுட்டு தங்கமயில் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுபடியும் பாண்டியன் மாமா வீட்டுக்கு வரும்போது எல்லாரும் திட்டுவாங்க, பிரச்சனை வரும், என்னை பற்றின உண்மையை சரவணன் மாமா சொல்லிடுவாருன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ நான் மாசமானதால எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாரும் என்னை நல்லா கவனிக்கிறாங்க, இதுவே எனக்கு போதும். இனி எந்த பொய்யும் சொல்லாமல் உண்மையை மறைக்காம நான் இவங்க எல்லாருக்கும் உண்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு தங்கமயில் புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே அரசியும் பரீட்சையில் பாஸ் ஆனதால மாறிக்கிட்ட அரசி சொல்கிறாங்க, என் அப்பா ஆசைப்பட்டு என்னை நிறையா படிக்க வைக்கணும்னு நினச்சாரு, பெரிய ஒரு வேலைக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனால் அது எதுவுமே நடக்காத மாதிரி நான் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். இனி என்னால் படிக்கவே முடியாது, எங்கள் அப்பா ஆசைப்பட்ட எதையும் நான் செய்யவே இல்லை அப்படின்னு அரசி ரொம்ப மனவேதனையோட தான் மாமியார் மாறிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மாரியும் இங்கே வடிவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டு பொண்ணு ராஜி கூட தான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்குன்னுட்டு அவங்க எல்லாரும் படிக்க வைக்காம இருந்தாங்களா? ராஜியும் படித்து ஒன்றை மாதிரியே நல்லா பாஸ் ஆகி இங்கே வந்து வேலைக்கெல்லாம் போக தானே போறா. உங்கள் வீட்டில் உள்ளவங்க ராஜியை நல்லா கவனிக்கும் போது நாங்கள் மட்டும் உன்னை அப்படியே விட்டுருவோமா? இன்னைக்கே கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க கிட்ட உன் படிப்பை பற்றி பேசி நீ காலேஜுக்கு போக எல்லா ஏற்பாடையும் நாங்கள் செய்கிறோம், நீ கவலைப்படாமல் இரு அரசி, நீ நல்லா படிக்கிற பிள்ளை, நீ படித்தா எங்களுக்கும் ம நல்லா இருக்கும்ல, நாங்களும் சந்தோஷப்படுவோம், நீயும் பெரிய வேலைக்கு போனால் எங்களுக்கு அது மதிப்பாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை உண்மையாக தான் சொல்கிறீங்களா? நீங்கள் சொன்னால் மாமா ஏற்றுப்பாரா? என்னை காலேஜுக்கு அனுப்புவாரா? நான் மட்டும் படித்து பெரிய ஒரு வேலைக்கு போனால் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என் அப்பா அம்மா மனசு மாற வாய்ப்பு இருக்குது, சந்தோஷமாக என்கிட்ட பேசுவாங்க. நான் படிக்காமல் இப்படி இந்த குமாரை விரும்பினதெல்லாம் கேட்டு தான் அவங்க கல்யாண ஏற்பாடையே செஞ்சாங்க. என் அப்பா என் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தாரு, அதை எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேன். ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரலனாலும் பரவாயில்ல, என் அப்பா மறுபடியும் என்கிட்ட பேசணும், நானும் என் குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட பேசி சந்தோஷமாக இருக்கணும்னா நான் கண்டிப்பாக படிக்கணும். அதுக்காக வீட்டில் உள்ள மாமா கிட்டலாம் நீங்கள் பேசுவீங்களா எனக்காக அப்படின்னு அரசி கேட்க உடனே வடிவும் மாரியும் ஒத்துக்கிறாங்க. சக்திவேலும் குமாரும் பேசிக்கிட்டே வராங்க. இப்படி நம்ம பணத்தை ஏமாற்றி எடுத்துகிட்டு போன மாதிரி போயிட்டாங்களே, அந்த பணத்தை வச்சு பெரிய இடம் வாங்கலாம்னு நினச்சது எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிக்கிட்டே உள்ள வர உடனே முத்துவேலும், சக்தி என்ன அந்த ஆஃபீஸர் வர சொன்னாங்கல்ல விசாரிக்கிறதுக்கு, போனியா? அவங்க பணத்தை திருப்பி தரேன்னு சொன்னாங்களா? என்னதான் நடந்தது? பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்க, அண்ணன் என்ன சொல்றதுன்னு தெரியல, விசாரிக்க கூப்பிட்டு அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. இப்படி தலை குனிஞ்சு வர வேண்டியதா போயிடுச்சுனே. அங்கே இருக்க டாக்குமெண்ட் பணம்னு எல்லாத்த பற்றியும் விசாரிச்சு இதுக்கு முதல்ல கணக்கு இருந்தா சொல்லிட்டு அப்புறமா பணத்தை வாங்கிட்டு போங்க. நீங்கள் எப்படி சம்பாதிச்சிங்கன்றது எங்களுக்கு தெரியணும், இந்த பணம் எப்படி உங்களுக்கு வந்ததுன்றது தெரியணும்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. என்ன சொல்லன்னு தெரியல, பதில் பேசாம அவமானப்பட்டு திரும்பி வந்திருக்கோம். இப்படி நம்மளை வசமா மாட்டி விட்டு நமக்கு நம்ம பணம் கிடைக்காம செஞ்சது யாருன்னு மட்டும் தெரிஞ்சா அவங்கள நான் கண்டிப்பாக சும்மா விட மாட்டேனே. கஷ்டப்பட்டு உழைச்ச பணம், அந்த இடம் வாங்குறதுக்காக வச்சிருந்த பணம் மட்டும் இல்லாமல் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்ச பணமும் இல்லாமல் ஆயிடுச்சுன்னு எனக்கு கோவம் தாங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது உடனே மாறி அப்பத்தா முன்னாடி சொல்கிறாங்க, இவ்வளோ கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? உழைச்சேன் நேர்மையாக சம்பாதிச்சேன்னு சொல்கிறீங்களே, நேர்மையாக சம்பாதிச்சிருந்தா எல்லா பணத்துக்கும் கணக்கை காமிக்க வேண்டியதானே? கணக்கில்லாத பணம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு தெரியாதா? வீட்டில் இருந்த பணம் சரியில்லாத பணம்னு தெரிஞ்சு தானே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நீங்கள் செஞ்ச தப்புக்கு மற்றவங்கள வந்து பேசாதீங்க. யாரோ நம்மளை மாட்டி விட்டுருக்காங்கன்னா நம்மளை பற்றி தெரிஞ்சவங்க தானே. நீங்கள் இப்படி செய்கிறீங்கன்னு நல்லா தெரிஞ்சிருக்கு போல. நீங்கள் நேர்மையாக உழைச்சி சம்பாதிச்ச பணமாக இருந்தால் அந்த பணம் கண்டிப்பாக நம்மளை விட்டு போயிருக்காது. அப்படியே போயிருந்தாலும் நமக்கு தேடி வரும். ஆனால் நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு, அதனால தான் பணம் கிடைக்கல. உழைச்ச பணம்னு சொல்லாதீங்க, மற்றவங்கள ஏமாற்றி வாங்கின பணம்னு சொல்லுங்க அப்படின்னு மாறி சொல்லும்போது இங்கே சக்திவேல் ரொம்ப கோவமா, மாறி இதுக்கு மேலே எதுவும் பேசாத, நாங்களே அவமானப்பட்டு வந்து நிற்கிறோமேன்னு தலை குனிஞ்சு கோவத்தில் இருக்கேன். இதுக்கு மேலே ஏதாவது பேசினேன் அவ்வளவுதான். உனக்கு சம்பாதிக்கிறத பற்றி தெரியுமா? பிஸ்னஸை பற்றி ஏதாவது தெரியுமா? பணத்தை பற்றி தெரிஞ்சாதானே பணத்தோட அருமை பெருமை என்னன்னு தெரியும். நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் கஷ்டம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் சொல்ல வரதை கேளுங்க அப்படின்னு சொல்ல உடனே முத்துவேலும், என்னாச்சு, வேற எதுவும் பிரச்சனையான்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டு மருமக அரசி பரீட்சையில் பாஸ் ஆகி நிறைய மதிப்பெண்ணெல்லாம் வாங்கியிருக்கா, நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் பணம் தான் முக்கியம், சொத்து தான் முக்கியம்னு போன பணத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்களே, வீட்டில் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்களா அப்படின்னு மாறி கேட்குறாங்க. உடனே அப்பத்தாவும், ஆமாம் முத்துவேலு, நானே சொல்லணும்னு நினச்சேன், அரசி நல்லபடியாக படித்து முன்னேறணும்னு ஆசைப்படுறா, அவ தான் பாஸ் ஆயிட்டால, பேசாமல் காலேஜுக்கு அனுப்புனா என்ன? நம்ம வீட்டு பொண்ணு ராஜியை பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க படிக்க வச்சிருக்காங்கல்ல, இங்கே ராஜி படிக்கணுன்றதுக்காக தான் கதிரே பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போறாராம். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து ராஜி மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்த அரசியவும் நாம் படிக்க வச்சா நம்மளுக்கு தானே பெருமையாக இருக்கும். ராஜி மாதிரி இங்கே வந்து அரசியும் படித்து முடிச்சுட்டு பெரிய வேலைக்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்படுறா. நாம் இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன். காலேஜுக்கு அரசி போகிறதுக்கு நம்ம ஒத்துக்கணும். இங்கே குமார் சும்மா தானே இருக்கான், தினமும் அரசியை காலேஜுக்கு அவனே கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டும். அரசி தன்னுடைய படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா மேற்கொண்டு வேலைக்கு போகலாமா வேண்டாமான்னு அரசி முடிவெடுக்கட்டும். இப்போ காலேஜ் படிப்பை அரசி முடிக்கணும், இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்பத்தா. உடனே குமார் முத்துவேல் தன்னுடைய முடிவை சொல்கிறதுக்கு முன்னாடியே, அரசி ஒன்றும் படிக்க வேண்டாம், காலேஜுக்கெல்லாம் போக வேண்டாம், அவள் படிக்க போறேன்னு தானே அவள் குடும்பத்தையே ஏமாத்துறான், அதே மாதிரி நம்ம குடும்பத்தையும் ஏமாத்திடுவா அப்படின்னு சொல்ல முத்துவேல் குமாரை பார்த்து முறைக்கிறாரு. ஏமாத்துனது அரசி கிடையாது, நீ தான். அங்கே அரசியை படிக்க விடாம தேவையில்லாம பிரச்சனை செஞ்சது நீ தான். நீ எல்லாம் பேசாத, நான் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த வீட்டில் அரசி படிப்பை பற்றி யாரும் பேச வேண்டாம். குமாரு, உனக்கு தான் நான் சொல்கிறேன், புரியுதா? ஏற்கனவே வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, இதில் நீயும் அரசியும் பிரச்சனை செஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் நான் பொறுமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கிளம்பி போக உடனே வடிவு சொல்கிறாங்க, நான் வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட பேசுகிற அரசி, கண்டிப்பாக நீ படிப்ப, படித்து முன்னேறுவ, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, நீ சந்தோஷமா இரு, குமார் பேச்செல்லாம் நீ பெருசாகவே எடுக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வீட்டில் எல்லாரும் அரசிக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக நான் காலேஜில் போய் படிப்பேன், என் அப்பா நினச்ச மாதிரியே பெரிய ஆளாவேன், அது மட்டும் இல்லாமல் இந்த குமாரை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. குமாருக்கு அரசி காலேஜில் போய் படிக்கணுன்றது கொஞ்சம் கூட பிடிக்கல. அரசி ஏற்கனவே தேவையில்லாத வேலையை செய்கிறா, இதில் அவளுக்காக பணம் செலவு பண்ணி படிக்க வைக்கணுமா? அவள் இந்த வீட்டுக்கு மருமகளாவா வந்திருக்கா? என் சந்தோஷத்தை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காகலாம் வந்திருக்கா? அரசிக்கு கண்டிப்பாக இந்த காலேஜுக்கு அரசியை அனுப்பவும் கூடாது, படிக்க வைக்கவும் கூடாது அப்படின்னு அரசி மேலே குமார் ரொம்ப கோபமாக இருக்காரு. அங்கே வீட்டில் பாண்டியனோட வீட்டில் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது வெளியில் நின்று இங்கே கோலம் போட்டுட்ருக்காங்க கோமதி. இங்கே மாசமாக இருக்க இந்த தங்கமயிலு எல்லா வேலையும் செய்யக்கூடாது, நம்மளும் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே கோலம் போட்டுட்ருக்க அங்கே குமார் வராரு. வந்த உடனே இந்த கோமதி முன்னாடி அரசியை வெளுத்து வாங்கணும், அவங்க பொண்ணு இங்கே கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கே இந்த பாண்டியனும் கோமதியும் கூப்பிட்டு போயிடணும். நாமளா சொன்னா இந்த அரசி கேட்க மாட்டேங்கிறா, உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கிறா, அவ வீட்டுக்கு போகவே மாட்டா. நாம படிக்க வைக்கணுமா? அந்த அரசிக்கு படிப்பு தான் முக்கியம்னா என்ன எதுக்கு விரும்பி ஏமாத்தணும்? அவளுக்கு அவ படிக்கக்கூடாதுன்னா அவளை கண்டிப்பாக நம்ம வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பணும். அவளுக்காக நம்ம எந்த பணமும் செலவு செய்யவே கூடாது. இன்னைக்கு இருக்கு அரசிக்கு அப்படின்னு சொல்லி வெளியில நின்ன குமார், அரசி இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்ன நீ கூப்பிட்டா நான் வரணுமா என்ன? ஏற்கனவே உன்னால் நிறைய பிரச்சனை இருக்குன்னு உன் பக்கமே வரக்கூடாதுன்னு நினச்சேன், இப்போ எதுக்கு என்ன கூப்பிட்றேன்னு கேட்கும்போது இங்கே வா நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லி வேணும்னே பிரச்சனை செஞ்சு கோமதி முன்னாடி அரசியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே தாங்க முடியாத அரசியும், என்ன குமாரு கூப்பிட்டு இப்படி செய்கிற, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு கேட்க, நீ எல்லாம் படிக்கணுமா? படிக்கிறதுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா? போய் வீட்டு வேலையை செய், நீ எல்லாம் பாஸ் ஆனா உன்னெல்லாம் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு கோமதிக்கு கேட்குற மாதிரி தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு அரசியை அவமானப்படுத்துறாரு. கோலம் போட்டுட்டு இருந்த கோமதி திரும்பி பார்க்குறாங்க. அரசி பாஸ் ஆயிட்டா, ஆனால் படிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த குமார் பிரச்சனை செய்கிறானே, இதே நம்ம வீட்டில் இருந்திருந்தா அரசி ராணி மாதிரி இருந்திருப்பா, இன்னும் நல்லா படிக்க வச்சு அவளை பெரிய ஆளாக்கியிருப்பாரு. ஆனால் அந்த வீட்டில் குமாரு தான் வேணும்னு போய் அவமானப்பட்டுல நிற்கிறா என் பொண்ணு. இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல. அந்த குமார் ஏன் முன்னாடியே வேணும்னே தப்பே செய்யாத அரசிய பலார் பலார்னு வெளுத்து வாங்குறா? உண்மையாவே விரும்பி தான் அரசி கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா, இல்லை எங்களுக்காக இப்படி அரசியை அவமானப்படுத்திட்டு இருக்கானா இந்த குமார்? ஒன்றும் புரியல, ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு. இந்த அரசியும் எந்த உண்மையும் சொல்ல மாட்டாளே, எப்படி உண்மையை கண்டுபிடிக்கன்னு தெரியலன்னு கோமதி நடந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு கண் கலங்கி நிற்கிறாங்க. இங்கே அரசி அவங்க அம்மாவை பார்த்து அழுதுகிட்டே, குமாரு வேண்டாம் குமாரு, இப்படியெல்லாம் செய்யாத, ஏற்கனவே என் அப் அப்பா முன்னாடி இப்படி நீ எங்கள் அப்பாவையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சதுக்கு உன்னை நான் என்ன செஞ்சேன் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, நீ எல்லாம் படித்து என்ன ஆக போற? என்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்தியோ அப்பையிலேருந்தே நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும். படிக்கணுன்ற ஆசை உனக்கு இருக்கவே கூடாது. நீ எல்லாம் ஒரு ஆள், பாண்டியனோட பொண்ணாக இருந்துக்கிட்டு நீ படித்து என்ன செய்ய போற? உனக்குன்னு ஒரு கடை ஆரம்பிச்சு கொடுக்கணுமா? ஒன்றும் தேவையில்ல, வீட்டு வேலையை பாரு. நான் சொல்கிறத மட்டும் நீ கேட்டால் போதும். உங்கள் அப்பா எப்படி படிப்பேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே படிப்பெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாரு. இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து படிக்கணுன்ற ஆசை உனக்கு வந்துருச்சா? படிக்கவே மாட்டேன்னு என் வீட்டில் உள்ளவங்க கிட்ட போய் சொல்லு. இந்த படிக்கணுன்ற ஆசை உனக்கு வந்துச்சு அவ்வளவுதான், இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க முடியாது. அப்புறம் உங்கள் அப்பா வீட்டுக்கே தான் போக வேண்டிய நிலமை வரும். புரியுதா? நான் சொல்கிறத கேட்பல்ல அப்படின்னு நல்லா திட்டிட்டு வெளுத்து வாங்கிட்டு போக அழுதுகிட்டே நிற்கிற அரசியை பார்த்து கோமதி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே கோமதி என்னைக்கும் இல்லாமல் அரசிக்கிட்ட பேசவே கூடாதுன்னு நினச்ச கோமதி அரசி அரசி அப்படின்னு கூப்பிட்டு, நான் இன்னைக்கு கோயிலுக்கு வரேன், நீ வா, உன்கிட்ட நான் பேசணும்னு சொல்கிறாங்க. அம்மா நான் தனியாக எப்படிம்மா வரதுன்னு கேட்க, நீ வரணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அம்மா ரொம்ப பாவம், இந்த குமார் இப்படி நடந்துக்கிட்டதால ரொம்ப மனசு வேதனையில் இருக்காங்க போல, அதான் கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கூப்பிட்டதால வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அரசி கோமதியை பார்த்து எப்படி பேசுறது, பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு நின்றுட்டு இருக்க கோமதியும் அரசியை பார்த்த உடனே அழுகுறாங்க. ஏன் அரசி, என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி செஞ்ச? நீ மட்டும் நம்ம வீட்டில் இருந்திருந்தா உங்க அப்பா நீ பாஸ் ஆனதை நினச்சி எம்பிட்டு சந்தோஷப்பட்டிருப்பாரு. அந்த சந்தோஷத்தை கூட எங்களுக்கு தரக்கூடாதுன்னு நினச்சிட்டல. பார்த்தல்ல குமார் என்ன செய்யறான்னு, என்னை பார்த்து பார்த்து உன்னை திட்டுறான். ஏன் நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நின்னா அந்த குமாருக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. இதுக்கு தான் அடி அந்த குமாரை கல்யாணம் பண்ண. நீ அந்த வீட்டில் சந்தோஷமாவே இல்லைன்னு மட்டும் நல்லா தெரியுது. இப்படி நல்லா அனுபவிக்கிறியே, இந்த வாழ்க்கை உனக்கு தேவையா? எதுக்குடி அவனை கல்யாணம் பண்ண, ஏன் எங்களை அவமானப்படுத்தின அப்படின்னு கேட்டு கேட்டு அழுகுறாங்க கோமதி. இங்கே எவ்வளவோ சமாளித்து பார்க்குறாங்க. உடனே இங்கே வேற வழி இல்லாமல் அழுதுகிட்டே கோமதி கிட்ட, அம்மா நான் எந்த தப்பும் செய்யலம்மா, நீங்கள் அழாதீங்கம்மா. உங்கள் பொண்ணு அரசி தப்பு செஞ்சிருப்பா நீங்கள் நினைக்கிறீங்களான்னு கேட்க, அந்த உண்மையை தெரியணும் தான் உன்னை வர வச்சேன், என்னதான் நடந்ததுன்னு கேட்குறாங்க. அங்கே கல்யாணத்துக்கு முந்தின நாள் என்ன நடந்தது அப்படின்றத எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒன்றும் விரும்பி அந்த குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு போகலம்மா, அவன் தேவையில்லாமல் பிரச்சனை செய்வேன், கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்னு கையில் இருந்த ஆதாரத்தெல்லாம் வச்சு தான் மன்னிப்பு கேட்க கூப்பிட்டான். அங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது அவன் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தையே தலைகுனிய வைக்கணும்னு பெருசாக திட்டம் போட்டிருக்கான்னு. வேற வழி இல்லாமல் நானும் அங்கே வந்து அவன் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தாங்கிக்க முடியாமல் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவன் கட்டின தாலி என்கிட்ட இருக்குன்னு தாலியோடு வந்து நின்னேன். சொல்லப்போனால் இது நானாக கட்டிக்கிட்ட தாலிமா, அந்த குமாருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவன் ஒன்றும் என் புருஷனும் கிடையாது. அவன் வேணும்னே என்னை அவமானப்படுத்துறதுக்காக நான் அழுதா நீங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பீங்கன்றதுக்காக இப்படியெல்லாம் செய்கிறாமா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா நான் நம்ம குடும்பம் தலகுனியக்கூடாதுன்னு இப்படி தாலி கட்டிட்டு வந்து நின்னேன். ஆனால் இந்த தாலியாலேயே அந்த குமாருக்கிட்ட நான் நல்லா வசமாக மாட்டிக்கிட்டு நிறைய பிரச்சனையில் இருக்கேம்மா. அது மட்டும் இல்லாமல் நான் படிக்கக்கூடாதுன்னு குமார் நினைக்கிறான் அப்படின்னு சொல்ல உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட கோமதி பேரதிர்ச்சியோட நீ சொல்கிறது எல்லாமே உண்மையான்னு கேட்க, இதுதாம்மா நடந்தது, இதுதான் உண்மை. இந்த தாலிக்கும் அந்த குமாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைம்மா. ஆனால் அந்த குமார் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சான்ல, அவனுக்கு சரியான பாடம் புகட்ட தான் அந்த வீட்டுக்கே நான் மருமகளாக போனேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு மன்னிப்பு கேட்டு ரொம்பவே அழுகுறாங்க அரசி. அப்பதான் கோமதி நினைக்கிறாங்க, என் பொண்ணுக்காக அந்த குமாரை நான் சும்மா விடக்கூடாது. எவ்வளவோ பிரச்சனை செஞ்ச குமாரை என் அண்ணன் பையன்றதுக்காக பொறுமையாக அமைதியாக இருந்தேன். இனி எதுக்கு அமைதியாக இருக்கணும்? அது மட்டும் இல்லை, அரசி வாழ்க்கைக்காக குமாரை நான் போலீஸ்கிட்ட மாட்டி விட்டாதான் அவன் திருந்துவான். அவன் திருந்தலைனாலும் பரவாயில்ல, என் பொண்ணை நான் படிக்க வைக்கிறேன். அவன் யாரு படிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? அவன் தான் இங்கே அரசிக்கு புருஷன் இல்லையே. உண்மை எனக்கே தெரிஞ்சிருச்சு. இனியும் என் பொண்ணு அந்த வீட்டில் மருமகளாக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குமாரெல்லாம் ஒரு ஆளுன்னு ஒன்றை அவமானப்படுத்தி பேசும்போது என்னால் எப்படிடி தாங்கிக்க முடியும்? அவனுக்கு படிப்புனா என்னன்னு தெரியுமா? படிப்போட அருமை தெரியுமா? இல்லை வேலை பார்க்கறதுனா என்னன்னு தெரியுமா? ஒன்றும் தெரியாத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்க. நீ வா, போலீஸ் மூலமாக என் அண்ணன்களுக்கும் அந்த குமாருக்கும் பாடம் புகட்டுறேன் நான் அப்படின்னு போலீஸ் முன்னாடி அரசியை வச்சு உண்மை எல்லாத்தையும் நடந்த எல்லாத்தையுமே சொல்ல வைக்கிறாங்க கோமதி. நான் இருக்கிற அரசி, உன் வாழ்க்கைக்காக நம்ம இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அரசியும் என்னெல்லாம் செஞ்சார் இந்த குமார், அவரால் எவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்க உடனே கோமதி அரசியை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் குமரவேலுக்காக போலீஸ் வந்து முத்துவேல் வீட்டு வாசலில் நிற்க உடனே சக்திவேலும், என்ன சார் என்ன இங்கே வந்திருக்கீங்க, தெரியாமல் வந்துட்டீங்களான்னு கேட்க, உங்கள் பையனுக்காக தான் வந்திருக்கோம். உங்கள் பையன் குமார் என்ன செஞ்சிருக்காருன்னு தெரியுமா? உங்கள் மருமக அரசி எங்கே அப்படின்னு கேட்க, அவள் எங்கே போயிருக்கான்னு எங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லும்போது, இல்லை கோயிலுக்கு போயிட்டு வரதா தான் சொல்லிட்டு போனா அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. முதல்ல இந்த குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணமே நடக்கலை. கல்யாணம் நடந்ததா குமாரும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான். அங்கே பாண்டியன் வீட்டில் அவங்க ஏற்பாடு பண்ண கல்யாணம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக அரசியை ஏமாற்றி வர வச்சு இப்போ பெரிய பிரச்சனை செஞ்சு தேவையில்லாத வேலையை செஞ்ச குமாரை நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு விசாரிக்க போகிறோம் அப்படின்னு போலீஸ் வந்து குமாரை கூப்பிட உடனே குமாரும், என்னால் வர முடியாது, என் குடும்பத்தை ஏமாத்துனது அரசி, நான் அவ கழுத்தில் தாலி கட்டவே இல்லை, அப்புறம் நான் எதுக்கு வரணும், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, வேணும்னா அரசி என் மேலே வந்து பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, வர முடியாது அப்படின்னு பிரச்சனை செய்கிறாரு. வந்த போலீஸ் செஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ பொய் சொல்லி ஏமாத்த பார்க்குறியா அப்படின்னு சக்திவேல் முன்னாடியே குமாரை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே கோமதி கூட அரசி நின்றுட்டுருக்க உங்க உடனே அப்பத்தா கேட்குறாங்க, என்ன கோமதி என்ன நடந்ததுன்னு கேட்க கோமதி சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு அந்த குமார் மூலமாக கல்யாணம் நடக்கலை. அரசி என் பொண்ணு, அவளை நான் படித்து முன்னேற வைப்பேன். தப்பு செஞ்ச குமார் வசமாக மாட்டிக்கிட்டான். அரசிக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம். குமார் செஞ்ச வேலைக்கு அவமானப்பட்டு நிற்கிறான் அப்படின்னு கோமதி அரசியோட வாழ்க்கையில குமாரால என்னென்ன பிரச்சனை வந்ததுன்னு தெளிவா முத்துவேல் சக்திவேல் முன்னாடி சொல்லி வெளுத்து வாங்குறாங்க. இனி என் பொண்ணை எப்படி பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும். உங்க வீட்டில் மருமகளா இருந்து அவள் அவமானப்பட்ட வரைக்கும் போதும். என் முன்னாடியே என் பொண்ணை வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தின குமாருக்கு முடிஞ்ச அளவு நான் பாடம் புகட்டிட்டேன். இனி என் பொண்ணு வாழ்க்கையில் நீங்கள் யாரும் தலையிட வேண்டாம். அரசியை நானே பார்த்துக்கிறேன். நீ வா அரசி, உன்னை நான் படிக்க வைக்கிறேன். உன்னை பற்றி யார் என்ன தப்பாக பேசினாலும் நான் வந்து அதெல்லாம் சமாளிச்சிருவேன். என் பொண்ணு எனக்கு வந்ததே போதும், நீ வா அப்படின்னு சொல்லி அரசியை உரிமையோட அங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நடந்த எல்லாத்தையும் பாண்டியன்கிட்டையும் வீட்டில் உள்ளவங்ககிட்டையும் தெளிவாக சொல்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் கண்கலங்கி நிற்க உடனே பாண்டியன்கிட்ட இங்கே அரசி மன்னிப்பு கேட்குறாங்க. உண்மையாகவே நான் எந்த தப்பும் செய்யலப்பா. இந்த குமாரால் இவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தா உங்கள் பேச்சை கேட்காம முன்னாடி குமாரை விரும்பியிருக்கவே மாட்டேன். நான் செஞ்சது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அந்த வீட்டுக்கு மருமகளாக போகணும் அப்படின்ற ஆசை எனக்கு இல்லை. உங்கள் நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த குமாரை அவமானப்படுத்துறதுக்காகவும் அவன் தலகுனிய வைக்கிறதுக்காகவும் மருமகளாக நடிச்சேன்ப்பா. இந்த தாலி குமார் கட்டின தாலியே இல்லைப்பா, நானாக கட்டிக்கிட்ட தாலிப்பா. சொல்லப்போனா நான் இன்னும் உங்கள் பொண்ணுதான்ப்பா அப்படின்னு சொல்லி நான் செஞ்ச தப்பால தான் எவ்வளவோ நீங்கள் அவமானப்பட்டுட்டீங்க. என்னை இனி நீங்கள் மகளாக ஏற்றுக்க மாட்டீங்கன்னு தெரியும். இருந்தாலும் நான் உங்களெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன்ப்பா. இன்னும் நீங்கள் என்னால் தலகுனியக்கூடாது, அவமானப்படக்கூடாதுன்னு அந்த குமார் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சப்பெல்லாம் பொறுமையாக இருந்தேன். ஆனால் அம்மா முன்னாடி உண்மையை என்னால் மறைக்க முடியல. அதான் உண்மை எல்லாத்தையும் சொன்னேன். அம்மா எனக்காக அந்த குமாரை போலீஸ்லேயும் மாட்டி விட்டுட்டாங்க. இனி நான் இங்கேயே இருக்கட்டுமாப்பா, என்னை மன்னிச்சு எல்லாரும் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு அழுதுகிட்டே கேட்கும்போது உடனே இங்கே அரசியை பார்த்து, நீ எங்கேயும் போக வேண்டாம், என் பொண்ணை இங்கேயே ஏறு, எவ்வளோ படிக்கணுமோ படி, நான் படிக்க வைக்கிறேன். நீ பெரிய வேலைக்கு போகணும், அதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு கை கொடுக்கும். படித்து நல்ல வேலைக்கு போகணும், அதை பார்த்து அந்த சந்தோஷத்தையாவது நீ எனக்கு கொடுக்கணும் அரசி. மற்றபடி உன்கிட்ட நான் எதையும் எதிர்பார்க்கல. மற்றவங்கள நம்பி நீ ஏமாறக்கூடாது. ஏன் என்னை நீ தலை நிமிர வைக்க வேண்டாம். ஆனால் உன் வாழ்க்கைக்காக நீ படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், அது மட்டும் போதும்பா அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அரசியை மன்னிச்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒவ்வொரு சந்தோஷமான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால கோமதி எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. போலீஸ் குமாரை கூட்டிகிட்டு போய் உண்மை என்னன்னு விசாரிக்க வேற வழி இல்லாமல் இங்கே கல்யாணத்தை நிப்பாட்ட தான் இப்படியெல்லாம் செஞ்சேன், நான் செஞ்சது பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு போலீஸ் முன்னாடி உண்மையை ஒத்துக்கிறாரு குமார். இங்கே வீட்டுக்கு வந்த மருமக அரசியால் இப்படி என் பையன் குமார் போலீஸில் மாட்டிக்கிட்டான். நம்ம குடும்பமே தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறோம். ஆனால் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியால் இருக்காங்க அப்படின்னு கோமதி அரசியோட வாழ்க்கைக்காக பெரிய தப்பு செஞ்ச குமாரை வசமாக போலீஸ்கிட்ட மாட்டி விட்டதால அரசி மேலேயும் கோமதி மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்காரு சக்திவேல்.